கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா மரணத்திற்கு ஏதுவான கண்ணீர். தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. 2 கொரிந்தியர் 7:10. லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்குகிறது. இதன் பொருள் யாது? இங்கே மரணம் என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று, சரீர பிரகாரமான மரணம். உலகத்திற்குரிய காரியங்களுக்காக நீ துக்கித்ததாலோ அல்லது கண்ணீர் சிந்தினாலோ தேவன் குறித்திருக்கும் காலத்திற்கு முன்னதாகவே நீ ஒருவேளை மரிக்க நேரிடலாம். ஆவிக்குரிய காரியங்களுக்காக தேவனுக்கு முன்பாக அழுது ஜெபிப்பவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைவார்கள். சங்கீதம் 84:6-7. ஆனால் சுய அனுதாபத்தினால் அழுபவர்கள் பலவீனத்தின் மேல் பலவீனம் அடைவார்கள். மரணம் என்பதின் மற்றொரு பொருள் தேவனை விட்டு பிரிதல் என்பதாகும். பணம், ஒரு உத்தியோகம், ஒரு வாகனம் அல்லது ஒரு வீடு போன்றவற்றிற்காகவே நீ எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக அழுது கொண்டு இருப்பாயானால், எவ்வளவுக்கு அதிகமாக நீ அழுகிறாயோ அவ்வளவுக்கு அதிகமாய் நீ தேவனை விட்டு பிரிக்கப்படுவாய். உன் கண்ணீர் நீ பின்மாற்றம் அடைவதற்கு மட்டுமே ஏதுவாயிருக்கும். சரீர பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நீ நாளுக்கு நாள் அதிகதிகமாய் தாழ்ந்த நிலைக்கு சென்று கொண்டே இருப்பாய். ஆனால் தேவனுக்கேற்ற துக்கம் ரட்சிப்புக்கு ஏதுவான மனந்திரும்புதலை உண்டாக்குகிறது. மற்றவர்கள் உன்னை புறக்கணிக்கும் போது, நிந்திக்கும் போது, உன்னை குறித்து தீமையாக பேசும்போதும் அல்லது உன்னை சிறுமைப்படுத்தும் போதும் நீ அழுவது பாதாள துக்கங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சங்கீதம் 18:5. நரகத்தில் ஜனங்கள் ஏன் அழுகிறார்கள்? மனந்திரும்புதலுக்கு ஏதுவான மனஸ்தாபம் அடைந்ததினால் அல்ல, சுய அனுதாபத்தின் நிமித்தமே அங்கு அவர்கள் அழுகிறார்கள். உலகில் நீ வாழும்போது சுய அனுதாபத்தினால் அழுது கொண்டிருப்பாயானால் நீ மரிக்கும் போதும் சுய அனுதாபத்துடனேயே மரிப்பாய். எனவே மற்றவர்கள் உன்னை வெறுத்து நிந்தித்து உன் மீது பொய்யாய் குற்றம் சாட்டும் போது பரலோகத்தில் உன் பலன் மிக பெரியதாயிருக்கிறது என்பதை உணர்ந்து நீ மகிழ்ந்து களிகூர வேண்டும். மத்தேயு 5:11-12. அருமையான தேவ பிள்ளையே, பாதாளத்தின் துக்கங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ள நீ அனுமதியாதே. உனக்கு அருமையானவர்கள் மரிக்கும்போது உன் துக்கம் ஒரு அளவுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல நீ துக்கத்தில் மூழ்கி விடாதே. கவனமாயிரு. உலகில் மாயையானவைகளுக்காக நீ கண்ணீர் சிந்தாதே. உலக பதவிகள், சொத்து, கனம், மகிமை ஆகியவற்றை நீ இழந்து போக நேர்ந்தால் அது நிமித்தமாக நீ அழாதே. உண்மையில் அப்போதுதான் நாம் கர்த்தரில் மகிழ்ந்து களிகூர வேண்டும். இது தேவன் பேரில் நீ கொண்டிருக்கும் அன்பிற்கான சோதனையாகும். அந்த சோதனைக்கு பின்பு உனக்கு தேவன் இன்னும் மேலான ஆசீர்வாதத்தை அருளப் போகிறார். ஆமேன்.